Good evening friends. இன்றைக்கி கவுன்சிலிங்கில் நம்ம பார்க்க போகிறது மன்னிக்கிறது. இது மன்னிக்கிறதுன்றது சாதாரணமாக சொல்கிறீங்க, மன்னிக்கிறதுன்னா அவ்வளோ ஈஸியான விஷயமா? அவங்கவுங்க எவ்வளவோ மனசை காயப்படுத்திடுறாங்க, எப்படி மன்னிக்க முடியும்? கரெக்டு தான், கரெக்டு. மன்னிக்கிற முடியாத தவறுகளை நிறைய பேர் பண்ணிடுறாங்க, நம்ம மனசை காயப்படுத்திடுறாங்க. சமீபத்தில் கூட ஒரு இதில் வந்து நான் ஃபேஸ்புக்கில் ஒன்றுத்தில் படித்தேன். நான் ஒரு 2 கால் மிருகம் என்னை குதறிவிட்டது, மனவலியால் துடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு புரியல. உடனே வந்து நீங்கள் வந்து ஊசி போட்டுக்கோங்க, அது போட்டுக்கோங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. வாஸ்தவம், ஒரு நாய் கடிச்சு ஏதாவது கடிச்சா கூட அது உடம்பு வலியோடு போயிடும். ஆனால் மனுஷங்களுடைய வார்த்தைகள் வந்து மனசில் ஏற்படுத்துகிற வலி அதிகம்தான். ஆனால் அதையே நினச்சின்னு இருக்காம அதை நாம் மன்னிக்கிறது மறக்கிறது மூலமாக நம்ம வாழ்க்கையில் நமக்கும் சரி, அந்த அடுத்தவங்களுக்கும் சரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்படி என்ன நடந்துட போகிறது அப்படின்னு கேட்குறீங்களா? முதல்ல ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறேன், இமோஷனல் ஹெல்த், உங்களுடைய ஹீலிங், இமோஷனல் ஹீலிங்னு நாங்கள் அதை சொல்கிறோம். நீங்கள் அடுத்தவங்க பண்ணின தவறு நீங்கள் மன்னிக்கிறது மூலமாக நீங்கள் வந்து உங்கள் கடந்த காலத்திலிருந்து வெளியில் வந்துடுறீங்க. நேற்றுக்கு நடந்ததையே நினச்சிட்டு முந்தா நேற்றுக்கு என்ன அவங்க அப்படி பேசினாங்க, அதுக்கு முந்தின நாள் இவங்க இப்படி பேசினாங்க அப்படின்னு நினச்சிக்கிறதுலேருந்து நீங்கள் வெளியில் வர்றதுனால அந்த இமோஷனல் ஹீலிங் உங்களுக்கு கிடச்சிடுது. அந்த கடந்த காலத்திலேருந்து வெளியில் வந்துடுறீங்க. அதுக்கு அடுத்தது என்னன்னு பார்த்தாக்க, இப்போ நீங்கள் அவங்கள மன்னிச்சு அவங்கள எங்கேயாவது பொது இடத்துல பார்க்கும்போது ஒரு ஹலோ அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கே ஒரு குற்ற உணர்ச்சி. பட் அதுக்கப்புறமா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பையோ ரிலேஷன்ஷிப்பையோ ஒரு கார்டியலாக வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது உங்களுடைய ரிலேஷன்ஷிப், அவங்களுக்கு சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் உங்கள் ரிலேஷன்ஷிப் டெவலப் ஆகுது. மூணாவது விஷயம் என்னென்னா மென்டல் ஹெல்த்து. இப்போது அவங்க பண்ணின தப்பையே நினச்சி நீங்கள் மனசுக்குள்ளே ஒரு கொந்தளிப்பில் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி இதெல்லாமே நிறைய இருந்திருக்கும். இப்போ நீங்கள் அவங்கள மன்னிச்சு அதுலேருந்து நீங்கள் வெளியில் வந்தப்போ பார்த்தாக்க அதெல்லாம் போயிருக்கும், உங்களை விட்டு போயிருக்கும். எப்போ உங்கள் மென்டல் ஹெல்த்து நல்லா ஆயிடுச்சோ, ஸ்ட்ரெஸ் ஆன்சைட்டிலேருந்து வெளில வந்துட்டீங்கன்னா, ஏன்னா அதெல்லாம் தான் உங்களுக்கு அல்சருக்கு, இல்லைனாக்கா ஷோல்டர் பெயினுக்கு, இல்லைனாக்கா நீ பெயின், இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நம்மளோட ஸ்ட்ரெஸ் ஆன்சைட்டி தான். அப்போது அவங்கள மன்னிக்கிறது மூலமாக நம்ம அதுலேருந்து வெளியில் வந்துட்டாக்க நம்ம மென்டல் ஹெல்த் மட்டும் இல்லை, நம்ம ஃபிசிக்கல் ஹெல்த்தும் நல்லா ஆகிட்டு நம்மளே லைட்டாக ஃபீல் பண்ணுவோம். அதுக்கு அடுத்தது ஃப்ரீடம் அண்ட் எம்பவர்மெண்ட். அப்படி என்னது, அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? அதாவது அவங்கள மன்னிச்சிடுறது மூலமாக நம்ம மனசில் இருக்கிற பெரிய பாரம் வெளியில் போயிட்ட உடனே நமக்கு பெரிய சுதந்திரம் கிடைச்ச மாதிரி நினச்சிக்கிறோம்.
நம்மளால் அது ஒரு பெரிய கால் கட்டாக அவங்க நம்மளை காயப்படுத்துறது நமக்குள்ள ஒரு கால் கட்டாக நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்குது. அவங்கள நம்ம மன்னிச்சு அவங்ககிட்ட ஒரு சிரித்து ஹலோ சொல்கிறது மூலமாக நம்ம அந்த தலையிலேருந்து விடுபட்டு நமக்கு ஒரு பெரிய சுதந்திரம் கிடைச்சாப்புல ஆயிடுறது. அதனால உங்களுடைய பர்சனல் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது அப்போ என்னக்க, அவங்கள மன்னிக்கிறது மூலமாக எம்பத்தட்டிக்கலாக அவங்க சுச்சுவேஷன்லேருந்து அந்த விஷயத்தை நீங்கள் பார்க்குறீங்க, அவங்கள நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. ஸோ ஒருத்தரை புரிஞ்சுக்கிறது மூலமாக அந்த மாதிரி வேறு சுச்சுவேஷன் வந்தால், ஓ இவங்களுக்கும் அப்படி தான் அந்த சுச்சுவேஷன் இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு வந்துட்டு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் பீப்புள் அப்படின்னு வரும்போது உங்களுடைய பர்சனல் குரோத் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. ஸோ இத்தனை நாளைக்கு இந்த அகைன் இதில் எல்லாம் விட முக்கியமான என்ன தெரியுமா, ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி. இத்தனை நாள் அந்த கோபத்தில் சே இவனே என்னை திட்டான், அவங்களே என்னை திட்டாங்க, இவங்களே என்னை வேணாம் சொல்லிட்டாங்க இப்படின்னு ஏதோ ஒன்று நினச்சின்னு இருக்கும் பொழுது நமக்கு சுவாமி பக்தியாக ஒரு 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 ஆன்மீக பாட்டு கேட்குறதா, இல்லை நாமளே ஒரு பாட்டு பாடுறதா, எதுலேயுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்திருப்போம். பட் மன்னிச்சு நம்ம மனசில் இருக்கிற இந்த ஹெவினஸ் போன உடனே நமக்கு உலகத்தில் இருக்கிற மற்ற எல்லா விஷயங்களும் அந்த உலகமே நமக்கு இனிமையாக தெரியும். ஸோ ஒருத்தர் நமக்கு பண்ணியிருக்கலாம், தவறுதல் பண்ணாத மனிதர்களே இருந்திருக்க முடியாது, நாமளும் பண்ணியிருந்திருக்கலாம், ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுருந்துருக்கலாம். அப்போது அவங்க பண்ணியிருந்த மறந்து மன்னிச்சு மறக்கிறோம், அவங்களோட தொடர்ந்து ஒரு கார்டியல் ரிலேஷன்ஷிப்பில் நாம் இருக்கோம் அப்படின்னு சொல்லும்பொழுது அதனுடைய பெனிஃபிட்ஸ் நமக்கு நம்ம வாழ்க்கையை ரொம்ப நல்லா ஆக்கும். ஸோ மறப்போம், மன்னிப்போம். வேறு ஒரு இன்சிடெண்ட்டில் நான் மீட் பண்ணுறேன். Thank you.